அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுது. மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடிய இந்த சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் அந்த சங்கடகர சதுர்த்தியை மாலை நேரம் வழிபாடு செய்யணும் அப்படின்னுட்டும், இந்த வளர்பிறை சதுர்த்தியை காலை நேரம் வழிபாடு செய்யறதுன்னும் கணக்கிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஆறுக்குள்ளாரையே நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமான் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு முறையாக அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டு அருகம்புல் மாலை, வெள்ளருக்கம்பூ மாலை இதெல்லாம் சாட்டி இயன்ற நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் அருகம்புல் வாங்கிட்டு போய் வச்சு வழிபாடு செய்யுங்க. மிக மிக எளிமையான தெய்வம் விநாயகர் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்கிற வழிபாடு எவ்வளவு சிம்பிளாக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்குவார். மேலும் இந்த சதுர்த்தி திதிக்கு நிறைய சிறப்பு உண்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுக்கிரவாரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் வர சதுர்த்தி, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளில் வரக்கூடிய சதுர்த்தி, மேலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி, வசந்த நவராத்திரியில வரக்கூடிய சதுர்த்தி அப்படின்னுட்டு இந்த சதுர்த்திக்கு நிறைய சிறப்பு உண்டு. கூடவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயின் பெயரை தன்னோடு இணைத்து கொண்ட ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். தன்னுடைய தாயான சக்தியுடைய பெயரை தன்னுடன் வந்து சேர்த்துக்கிட்டாரு. அதாவது சக்தி கணபதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் நம்ம முறைப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது அன்னை பராசக்தியின் அருளும் கிடைக்கும், விநாயக பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். மேலும் இது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் கடைசி சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு புத்தாண்டு வந்து பிறந்துருது. நம்முடைய துன்பங்களை எல்லாம் நீக்கி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு இன்றைய வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம முறைப்படி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச மாதிரி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்யலை, மேலும் பெண்கள் பீரியட்ஸாக இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடும் இல்லாத முறையை குறித்து தான் சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் இந்த நாளினுடைய பலன் கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இதுக்கு பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, மேலும் பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ விடுமுறைக்காக ஊரில் இருக்கீங்க அப்படிங்கும்போதும் அங்கிருந்து இந்த மெத்தட் வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி குடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக செய்யக்கூடிய முறை. அடுத்து எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் புள்ளிகளும் இல்லாத ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது பியூர் ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக சதுர வடிவில் கூட நீங்கள் அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயக பெருமான் வழிபாட்டிற்காகட்டும் இல்லை அவருக்குரிய பரிகாரத்துக்காகட்டும் எந்த ஒரு ராகு காலம் யமகண்டமுமே நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா நேரத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் விநாயகர் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விதமான தோஷங்களும் அவரை வழிபடும் போது நிவர்த்தியாகும். அப்படிங்கும்போது நீங்கள் இது வந்து ராகு காலத்தில் செய்யலாமா யமகண்டத்தில் செய்யலாமான்ட்டு கேட்கவே கேட்காதீங்க. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ உடனடியாக தீர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனையோ பிரச்சனை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. அதில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம இப்போ இங்கே எழுதலாம். ஏன்னா நிறைய கேட்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒன்று ஒன்றா கேட்கும்போது சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. மேலும் விக்னங்களை போக்கக்கூடியவர் தான் விக்னேஸ்வரர் அப்படிங்கிறதுனால நம்முடைய கவலைகளை எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லும்போது சீக்கிரமாகவே தீர்த்து வச்சிருவாரு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. அதன் பிறகு அந்த ரெட் கலரில் பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைங்க. இந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப் இல்லாத மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கணும். வளையலோ இல்லை காம்பஸோ இல்லை பெரிய சைஸ் மூடியவோ பயன்படுத்தி நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அந்த சர்க்கிளுக்கு மேலே வெளிப்புறத்தில் ஓம் சக்தி கணபதி அப்படின்னு சொல்லி இந்த நாளுக்குரிய சிறப்பை வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும். அதனால நீங்கள் வந்துட்டு ஓம் சக்தி கணபதி அப்படின்னு வந்துட்டு எழுதிக்கோங்க. இது எங்கே எழுதுறீங்கன்னா சர்க்கிளுக்கு வெளியில் வந்து எழுதிக்கோங்க. சர்க்கிளுக்குள்ளே வந்துட்டு விக்னேஸ்வராய அப்படின்னு சொல்லி எழுதுங்க. விக்னேஸ்வராய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து விநாயக பெருமானுக்குரிய ரெய்கி நம்பர் வந்து சொல்கிறேன், இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. Four six four two nine four six four two nine. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பர் இருக்குதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது விநாயக பெருமானுக்கு உரிய நம்பர் இது அப்படின்னே சொல்லலாம். இதை பயன்படுத்தும் போது ஈஸியாகவே நம்முடைய எண்ணெய் ஆலைகள் வந்து அவர் சென்றடையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் அவருக்கு உரிய இந்த நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலே வந்து அவருடைய சிறப்பான பெயரையும் நம்ம எழுதியிருக்கோம். அதாவது விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரர் பெயரையும் நம்ம எழுதியிருக்கோம். கீழே வந்து அவருக்குரிய நம்பரையும் வந்து நம்ம எழுதியிருக்கிறோம். இந்த நம்பரை நீங்கள் உச்சரிக்கும் போதும் தனித்தனியாக தான் வந்து சொல்லணும். Four six four two nine இப்படி தான் சொல்லணும். Four hundred and sixty two அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இப்போ அந்த நிம் நம்பருக்கு கீழே ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும்னா அந்த பிரச்சனையை முடிவு பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கடன் பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கடன் தீர வேண்டும் அப்படின்னாலே எழுதக்கூடாது, பணம் அப்படின்னு வந்து எழுதுங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டை வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு வந்து எழுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது குழந்தைன்னு எழுதுங்க. குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும் அப்படிங்கும்போது படிப்பு இல்லைன்னா கல்வி அப்படின்னு வந்து எழுதுங்க. வேலைக்காக தேடிட்டு இருக்கிறீங்க, அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது வேலைன்னு வந்து எழுதுங்க. இதே போல் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடுன்னு எழுதுங்க. வாகனம் வாங்கணும்னா வாகனம்னு சொல்லி எழுதுங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து இந்த இடத்துல நம்ம பாசிட்டிவாக வந்து கேட்கும்போது தான் நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அந்த சர்க்கிள் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேற்புறத்தில் நன்றி அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் கீழேயும் வந்து நன்றின்னு எழுதிருங்க. ரைட் சைடும் எழுதிருங்க, லெஃப்ட் சைடும் வந்து எழுதிருங்க. நான்கு முறை இப்படி வந்து நன்றி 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 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ இது உங்களுடைய கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணீங்களோ அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணும்போது தான் நமக்குள்ளே வந்து நம்பிக்கை உருவாகும்.
இதை வந்து நீங்கள் இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறதுக்குள்ளாரையே எழுதி வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி தீதி முடிஞ்சு பஞ்சமி தீதி வந்து தொடங்கிடுது. அதனால சீக்கிரமாகவே வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க.
இப்படி கற்பனை பண்ணின பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய தலையணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. நல்லா தூங்கி எந்திரிச்ச பிறகு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் ப்ரஷ் பண்ணாலும் சரி, குளித்தாலும் சரி, குளிக்காட்டியும் சரி, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. முதல் வேலையே எழுந்த உடனேயுமே இதை எடுத்துகிட்டு போயிட்டு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரிச்சிட்டு என்னுடைய சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கோரிக்கையை அங்கே முன் வச்சிங்களோ அது சீக்கிரமாகவே நடப்பதற்குண்டான வேலைகள் வந்து தொடங்கிரும், சீக்கிரமாகவே வந்து நடந்துடும். எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் இல்லாத இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். காசா பணமா ஒரு நிமிஷம் உட்காந்து எழுதி தான் பாருங்களேன், அதுவும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக வந்துட்டு நடக்கும். உங்களுக்கு இறை நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா விநாயகர் பெருமானை நம்பி இதை வந்து செய்யுங்க. இல்லை மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது விக்னேஸ்வர ஐயங்கிற பேரை மட்டும் நீங்கள் எழுதாமல் இந்த ஏஞ்சல் நம்பரை மட்டும் பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனையை எழுதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.